ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. bakthi mayam நேயர்களுக்கு தெய்வ சங்கல்ப அருள்வாக்கு மையத்திலேருந்து கார்த்திகேயன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரு பயிற்சி. குரு பயிற்சியோட பலன்களை நம்ம நிறைய சேனல்களில் விஷயங்களில் பார்த்துட்டோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த குரு பயிற்சியில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணுன்றதை மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கணும். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். தாய் தந்தையர் பாதம் பணிந்து, குருமார்கள் பாதம் பணிந்து, குலதெய்வம் பாதம் பணிந்து, தத்தாத்திரேயர் பாதம் பணிந்து, இஷ்ட தெய்வங்கள் பாதம் பணிந்து, உபாசனை தெய்வங்கள் பாதம் பணிந்து, பஞ்சபூதங்கள் ஆசீர்வாதத்துடன் நிகழ்ச்சிக்குள்ள போகிறோம். வணக்கம். சிம்மராசி. சிம்மராசிக்கு இந்த குரு பயிற்சி காலம் எப்படி இருக்குன்றதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த குரு பயிற்சியில் சிம்மராசியில் இருக்கிற நீதித்துறையில் இருக்கிறவர்கள், அரசியல்வாதிகள், ஆசிரியர் இவர்களுக்கு இது பொற்காலம்னே சொல்லலாம். பொற்காலம் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிற பதவி, இவ்வளோ நாள் அவங்க காத்திருந்த பதவியாக இருக்கட்டும், அவங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான உழைப்புக்கான வெகுமதி இந்த காலகட்டத்தில் அவங்க சரியாக கிடைச்சிரும். அதே நேரத்தில் பணம் இவ்வளோ ரூபாய்க்கு நம்ம கொடுத்தோன்னா அதை வட்டி நமக்கு அதிகமாக கிடைக்கும்னு நிறைய ஏமாற்றுவாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா இவ்வளோ ரூபாய் வட்டி வரும், ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ரூபாய், நிறைய பணம் ஏமாற்றுவாங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் அரசியல்வாதிகளும் பணம் கொடுத்து பதவிகளோ பொறுப்புகளையோ பெற்றீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு விரயம்தான் ஆகுமே தவிர அது உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் எந்த காரணத்துக்காக நீங்கள் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு முழுமை அடையாது. அந்த விதத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்து இதில் செய்ய வேண்டியது அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூர் ஒரு முறை போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு நைட்டு ஒரு நாள் அங்கே தங்கணும். கோவிலுக்கு போகும்போது முதல் நாள் நீங்கள் என்னைக்கு கிளம்புறீங்களோ கிளம்புறதுக்கு முதல் நாளே உங்களால் முடிஞ்ச அளவு வெல்லம், பன்னீர் இது வாங்கிட்டு போய் திருச்செந்தூர் முருகருக்கு கோயிலுக்கு கொடுங்க. எந்த நாட்கள் வேணால் போகலாம். நாட்கள் இதுதான் எதுவும் கிடையாது, எந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களும் கிடையாது. உங்களால் என்னைக்கு முடியுதோ அந்த நாளில் போகலாம். முதல் நாளே போய் தங்கணும். நீங்கள் கிளம்புறதுக்கு முதல் நாளே உங்கள் வீட்டில் நீங்கள் வெல்லமும் பன்னீரும் வாங்கி வச்சுக்கோங்க. அது ஒரு நாள் உங்கள் வீட்டில் இருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிட்டு நைட்டு இரவு தங்கிட்டு காலையில் எழுந்து சாமியை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வரலாம். இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சிக்கு திருச்செந்தூர் மட்டும் போயிட்டு வந்தங்கனாலே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.